வணக்கம். விஜயால் திமுகவிற்குத்தான் ஆபத்து, பாரதிய ஜனதா கட்சிக்கு இல்லை. H.ராஜா. தமிழக வெற்றிக் கழகத்தால் திமுகவிற்குத்தான் மிகப்பெரிய இழப்பு ஏற்படும், பாரதிய ஜனதா கட்சிக்கு இல்லை. தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கிய விஜய் அவர்கள் கொள்கை தெளிவு இல்லாமல் இருந்து வருகிறார். தொடர்ந்து பழைய புராணத்தையே திரும்பி பாடி வருகிறார். அதிமுக, திமுக போன்ற கட்சிகள் எதை கூறுகின்றார்களோ அதையே இவரும் திரும்ப கூறி வருகிறார். அதே பெரியார், திராவிட மாடல் போன்றவற்றை தொடர்ந்து கூறி வருகிறார். இதனால் திமுகவின் வாக்குகள் தான் பிரியுமே தவிர பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்கு பிரிவதற்கு எந்த விதமான முகாந்திரமும் இல்லை. மேலும் விஜய் அவர்கள் புதியதாக கட்சி தொடங்கியுள்ளார். புதியதாக கட்சி தொடங்கியவர்கள் புதியதாக எதையாவது செய்ய வேண்டும். அதே பழைய பல்லவியை பாடிக்கொண்டிருக்க கூடாது. விஜய் அவர்களுக்கு திமுக வாக்குகள் பிரியும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. ஏனெனில் திமுகவின் கொள்கைகளைத்தான் திரும்பவும் விஜய் அவர்கள் கூறி வருகிறார். திமுகவிடமிருந்து பத்திலிருந்து பதினைந்து சதவீத வாக்குகள் விஜய்க்கு செல்லும். மேலும் சிறுபான்மையினர்களின் வாக்குகளும் விஜய்க்கு செல்லும். அது மட்டும் இல்லாமல் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் மிகப்பெரிய இழப்பாக இருக்கும். பட்டியலின மக்களும் விஜயை ஆதரிப்பார்கள். அதனால் திமுக கூட்டணிக்கு இது மிகப்பெரிய அடியாக மாறும். ஆனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு இதனால் எந்த விதமான பாதகமும் இல்லை. இதனால் சாதகம்தான் ஏற்பட்டிருக்கிறது. விஜய் அவர்கள் திமுக வாக்கை பிரித்தால் அதிமுக கூட்டணி அல்லது பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்கு வங்கி தானாக உயரும். ஏற்கனவே நடைபெற்ற தேர்தலை விட ஒரு சதவீதமாவது பாரதிய ஜனதா கட்சி வாக்கு உயருமே தவிர குறையாது. ஆனால் திமுக வாக்கு குறையும் என்பதை என்னால் ஆணித்தரமாக கூற முடியும். அனைவருமே எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்று மாறிவிட முடியாது. ஆனானப்பட்ட விஜயகாந்தாலே அது முடியவில்லை. எதிர்க்கட்சி தலைவர் வரைக்கும் வந்தார். ஆனால் அவரது கட்சி இன்று என்ன நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது நமக்கு அனைவருக்கும் தெரியும். சிவாஜி கணேசன் கூட அரசியல் கட்சியை தொடங்கினார். அவரால் வெற்றிகரமான அரசியல்வாதியாக மாற முடியவில்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் விஜய் அவர்கள் அரசியல் களத்திற்கு வந்துள்ளார். விஜய் அவர்கள் வெற்றி பெற்ற அரசியல்வாதியாக மாறுவது என்பது இயலாத காரியம். அவரால் பத்திலிருந்து பதினைந்து சதவீத வாக்குகளை மட்டுமே பெற முடியும். தொடர்ந்து அவர் அரசியல் களத்தில் நிலைத்திருப்பாரா என்பது யாருக்கு தெரியும்? மீண்டும் படம் நடிக்க கூட சென்று விடலாம். விஜய் அவர்களை நம்பி சிறுபான்மையினர் வாக்களிப்பார்கள். திமுகவினுடைய வாக்கு பிரியும். மற்றபடி எந்த கட்சிக்கும் எந்த விதமான பெரிய ஆபத்தும் இல்லை என குறிப்பிட்டிருந்தார். இது மட்டும் இல்லாமல் விஜயை சரத்குமார் கூட சமீபத்தில் சாடி பேசியிருந்தார். இதேபோன்று கமலஹாசனும் விஜய்க்கு நிறைய ஆலோசனைகளை வழங்கியதாக கூறப்படுகிறது. இந்த ஆலோசனைகளுக்கு அனைத்திற்கும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தரப்பிலிருந்து தரமான பதிலடி கொடுக்கப்பட்டு வந்தாலும் கூட விஜய் அவர்களது வளர்ச்சியை பார்த்து தொடர்ந்து தமிழக அரசியல்வாதிகள் கலக்கத்தில் இருந்து வருகிறார்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை. தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய முதல் பொதுக்குழு கூட்டம் திருவான்மியூர் ராமச்சந்திரா அவென்யூவில் மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறும் என அக்கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக தமிழகம் முழுவதும் உள்ள இரண்டாயிரம் பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு முறையாக அழைப்பிதழ் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.